வணக்கம் மாணவர்களே, நாங்கள் இன்று க.பொ.த சாதாரண பரீட்சையின் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குரிய கணித வினாத்தாள் ஒன்றினை நாங்கள் இப்போது பார்க்க உள்ளோம். இந்த கணித வினாத்தாள் ஒன்றானது இரண்டு மணித்தியாலங்களை கொண்டது. இரண்டு மணித்தியாலங்களை கொண்ட ஒரு வினாத்தாளாகும் இது. இந்த வினாத்தாளிலே வந்து பாருங்கள், முதலாவது பக்கத்திலே பாருங்கள், இந்த முதலாவது பக்கத்திலே இடைவெளிகள் குறைவு. இங்கே எங்களுக்கான அந்த அறிவுறுத்தல்கள் மாத்திரம்தான் உண்டு. பாருங்கள், அதிலே நீங்கள் சுட்டெண்ணை மாத்திரம்தான் எழுத வேண்டும். அதனை நோக்குனர் சரிபார்த்து கையொப்பம் இடுவர். வேறு எங்கேயும் நீங்கள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை முதலாவது வினாத்தாளில். அதில் அந்த வலதுபுறம் இருப்பது பாருங்கள், பரீட்சைகளின் உபயோகத்துக்கு மாத்திரம், அதிலே நீங்கள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே அடுத்து பார்ப்போம், உங்களுக்கான ஒரு முக்கியமான அறிவுறுத்தல்கள் இந்த பக்கத்தில் இருக்கும், இடதுபுறத்தில் காணப்படும். அந்த அறிவுறுத்தல்கள் என்னவாக இருக்கும்? இந்த வினாத்தாள் எத்தனை பக்கங்களை கொண்டது என்று தரப்படும். அப்ப பாருங்கள், இவ்வினாத்தாள் எட்டு பக்கங்களை கொண்டுள்ளது. ஏனெனில் அந்த பக்கங்களின் எண்ணிக்கை தெரிந்தால் தான் நாங்கள் அதை சரிபார்த்துக் கொள்ளலாம். சில வேளைகளில் தவறுதலாக ஒரு பக்கம் தவறப்படும் போது நாங்கள் அதனை சரியாக மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும். அவை இந்த வினாத்தாள் எட்டு பக்கங்களை கொண்டுள்ளது. இப்பக்கத்திலும் மூன்றாம் பக்கத்திலும் குறித்த இடங்களில் உமது சுட்டெண்ணை திருத்தமாக எழுதவும். ஏனெனில் அந்த மூன்றாவது பக்கத்தில் பாருங்கள், அது புரிம்பான இன்னொரு தாள். அப்ப அது ரெண்டும் பொருத்தி தான் தரப்படும். அந்த மூன்றாவது பக்கம் சில வேளை உங்களுக்கு தனியே கலந்து போய்விட்டால் உங்களுடைய வினாத்தாள் என்பதை நாங்கள் உறுதி செய்வதற்காக அவர்கள் அதிலேயும் நீங்கள் அந்த சுட்டெண்ணை குறித்துக் கொள்ளுதல் வேண்டும். எல்லா வினாக்களுக்கும் இவ்வினாத்தாளிலேயே விடை எழுதுக. இந்த வினாத்தாளிலேயே தான் நாங்கள் இந்த வினா இந்த வினாத்தாளுக்கான விடைகளை நாங்கள் எழுதி கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இந்த வினாத்தாளில் விடை எழுதுவதற்கு நாங்கள் வேறொரு தாளை உபயோகிக்க முடியாது. எங்களுக்கு அந்த பொருத்தமான இடைவெளிகள் எல்லாம் உங்களுக்கு அங்கே வழங்கப்படும். விடைகளை எழுதுவதற்கும் அவ்விடைகளை பெற்ற விதத்தை காட்டுவதற்கும் ஒவ்வொரு வினாவுக்கு கீழேயும் விடப்பட்டுள்ள இடத்தை பயன்படுத்துக. அப்ப விடைகளை மட்டும் எழுதாமல் அது எவ்வாறு பெறப்பட்டது என்பதற்கான விதத்தையும் அங்கு எழுத வேண்டும் நீங்கள். அப்போதுதான் நீங்கள் அந்த முழுமையான புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியும். வினாக்களுக்கு விடை எழுதும் போது உரிய படிமுறைகளையும் சரியான அலகுகளையும் காட்டுக. கட்டாயம் அந்த படிமுறைகளையும் அலகுகளுக்கும் புள்ளிகள் உண்டு. அலகின்றி நாங்கள் எழுதும் போது தேவையில்லாமல் அந்த புள்ளிகளை நாங்கள் இழக்க வேண்டி ஏற்படும். கீழ் குறிப்பிட்டவாறு புள்ளிகள் வழங்கப்படும். பகுதி ஏயில் ஒவ்வொரு வினாவின் சரியான விடைக்கும் இரண்டு புள்ளிகள் வீதம். பகுதி பியில் ஒவ்வொரு வினாவின் சரியான விடைக்கும் பத்து புள்ளிகள் வீதம். அப்ப பாருங்கள், இது இரு பகுதிகளாக பிரிக்கப்பட்ட வினாத்தாள். ஒன்று வந்து பகுதி ஏ. அந்த பகுதி ஏயிலே இருபத்தைந்து வினாக்கள் உண்டு. ஒரு வினாவுக்கு இரண்டு புள்ளிகள் வீதம். அந்த இருபத்தைந்து வினாக்களுக்கும் இருபத்தைந்து தர இரண்டு ஐம்பது புள்ளிகள். அதே போன்று பகுதி பியிலே ஐந்து வினாக்கள், அங்கே ஒவ்வொரு வினாவுக்கும் பத்து புள்ளிகள். அப்ப ஐந்து தர பத்து ஐம்பது. அப்ப பகுதி ஏயில் ஐம்பது புள்ளி, பகுதி பியில் ஐம்பது. அப்ப மொத்தமாக நூறு புள்ளிகள் இந்த வினாத்தாள் ஒன்றுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல வினாத்தாள் இரண்டு, பகுதி இரண்டு வினாத்தாளுக்கு நூறு, அதை சேர்த்து இரண்டால் வகுத்து தான் உங்களுடைய இறுதி புள்ளி உங்களுக்கு கிடைக்க பெறும்.
செய்கை வேலைகளுக்காக வெற்றுத்தாள்களையும் பெற்றுக் கொள்ளலாம். ஆகவே பாருங்கள், இப்போது செய்கை வேலைகளுக்காக மாத்திரம் நீங்கள் அந்த வெற்றுத்தாள்களை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். இப்போது பாருங்கள், அடுத்த பக்கத்தில் பகுதியைக்குரிய வினாக்கள் ஆரம்பமாகின்றன. இதிலே எல்லா வினாக்களுக்கும் நீங்கள் இதிலே தான் விடையளிக்க வேண்டும். கட்டாயமாக இந்த முதலாவது வினாத்தாள் கணிதம் ஒன்றுக்கு அனைத்து வினாக்களுக்கும் நீங்கள் விடையளிக்க வேண்டும். அதிலே பாருங்கள், ஒன்றிலிருந்து ஏழு வரையான வினாக்கள் இந்த பக்கத்திலே உண்டு. அடுத்த பக்கம் எட்டு தொடக்கம் பதிமூன்று வரையான வினாக்கள் இந்த பதிமூன்றாவது பக்கம். ஒவ்வொரு வினாவுக்குமான விடைக்குரிய இடைவெளிகள் உங்களுக்கு விடப்பட்டுள்ளன. அடுத்து பதினான்கு தொடக்கம் பத்தொன்பது வரையான வினாக்கள் இங்கே நான்காவது பக்கத்தில் காட்டப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்கள், இருபது தொடக்கம் இருபத்தைந்து வினாக்கள் ஐந்தாவது பக்கத்திலும், ஆக இந்த இருபது இருபது தொடக்கம் இருபத்தைந்து வினாக்கள் ஐந்தாவது பக்கத்தில் உள்ளது. அந்த முதல் ஐந்து பக்கங்களில் பாருங்கள், ஏ பகுதிக்குரிய அந்த இருபத்தைந்து வினாக்களும் நிறைவுக்கு வந்துவிடும். அடுத்து ஆறாவது பக்கத்தில் பகுதி பிக்குரிய வினாக்கள் முதலாவது மற்றும் இரண்டாவது வினாக்கள் இங்கே தரப்பட்டுள்ளன. முதலாவது வினாவும் பாருங்கள், ஒவ்வொரு பகுதிக்கும் நீங்கள் இடைவெளிகளுக்கு ஏற்ற வகையில் நீங்கள் எழுதி கொள்ள முடியும். முழுமையாக உங்களுக்கு அது போதுமான இடைவெளிகள் தான் அங்கு உங்களது வினாத்தாளில் தரப்பட்டிருக்கும். எனவே நீங்கள் பூரணமான விடைகளை அங்கே செய்கை வழியுடன் எழுதி கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்கள், மூன்றாவது மற்றும் நான்காவதின் ஏ பகுதி ஏழாவது பக்கத்திலும், பி பகுதி நான்காவது வினாவின் பி பகுதியானது எட்டாவது பக்கத்திலும், ஐந்தாவது வினா எட்டாவது பக்கத்திலும் உள்ளன. ஆக பாருங்கள், இது ஒரு முழுமையான வினாத்தாள். இந்த வினாத்தாளில் உள்ள ஒவ்வொரு விடையும் ஒவ்வொரு கேள்விக்குமான விடையை நீங்கள் இந்த வினாத்தாளிலேயே செய்து கொள்வீர்கள். ஆகவே இப்போது நாங்கள் இந்த வினாத்தாளுக்கு எவ்வாறு நாங்கள் விடையளிக்கப் போகின்றோம் என்பதை ஒவ்வொரு வினாக்களாக நோக்குவோம். ஆகவே இப்போது முதலில் இந்த பகுதியில் உள்ள முதலாவது வினாவை நாங்கள் பார்ப்போம்.